இந்த சீக்ரெட் தெரிஞ்சால் நிமிஷத்தில் உளுந்த vadai நூறு கூட செய்யலாம். அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட கஷ்டமான வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப்புக்கு இந்த மாதிரி மாத்திரை டப்பா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்க எந்த டப்பா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஸ்பாஞ்ச் ஏதாவது வேஸ்ட்டாக வச்சுருந்தோன்னா அது கூட எடுத்துக்கோங்க. இந்த மூடியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பாஞ்சை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூடியோட உள் சைடில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்பாஞ்சை இதில் நம்ம ஒட்டி விட்டுறலாம். இந்த டப்பாவில் ஸ்பாஞ்ச் எதுக்காக வச்சுருக்கோன்னா, இதில் நம்மக்கிட்ட இருக்க எல்லா ஊசியும் குத்தி வச்சிடலாங்க. இது சூப்பரான ஒரு ஊசி ஆர்கனைசராக இருக்கும். நம்ம இது போல் குத்தி வைக்கிறதுனால நம்ம கையிலேருந்து அவ்வளோ சீக்கிரம் விழுகாது. நம்ம ஏதாவது டப்பாலெல்லாம் போட்டு வச்சோன்னா கை தவறி விழுந்துரும். இது போல் ஸ்பாஞ்சில் குத்தி வைக்கும்போது ஊசி கரெக்டாக அந்த இடத்துல இருக்கும். அடிக்கடி ஊசி எங்கே வச்சுருக்கோன்னு தேடவும் வேண்டாங்க. வேஸ்ட்டான டப்பாவை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இனி பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு உளுந்த vadai வரலைன்னு சொல்லவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக ulundhavadai செஞ்சு எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம செய்கிற ulundhavadai எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயில் போட்டோன்னா எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி ulundhavadai பற்றின ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். எப்பயுமே உளுந்த வடைக்கு நீங்கள் இந்த மாதிரி உளுந்து ஊற வைக்க போகிறீங்கன்னா இந்த ஐடியா தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம உளுந்தை நல்லா கழுவிட்டு இது போல் தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாங்க. இது போல் ஃப்ரிட்ஜில் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வைங்க. இந்த உளுந்து நல்லா சில்லாகணும். அது வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கட்டும். இப்போ ஒரு மூணு மணி நேரம் கழித்து நம்ம இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து இந்த டப்பாவை எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து ரொம்ப கூலாக இருக்கும். இதில் இருக்க தண்ணி நமக்கு தேவையில்லைங்க. நம்ம மாவு அரைக்கும் போது தேவைப்படுற கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உளுந்தை நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. எப்பயுமே உளுந்த மாவை அரைச்சி எடுத்த உடனே நம்ம அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் போடக்கூடாது. இதில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ நான் இந்த ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது போல் இருக்கிற ஒரு விஸ்க் எடுத்து நல்லா இதை கலந்து விடுங்க. எப்பயுமே நம்ம உளுந்தை நல்லா இது போல் கலந்துட்டு செய்யும்போது அந்த ulundhavadai நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக சீரகம், மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ நம்ம உளுந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் vadai தட்டி போடுறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு சின்ன சைஸில் இருக்க வாழை இலை எடுத்திருக்கேன். இந்த இலையை நல்லா நெருப்பில் வாட்டி எடுத்துக்கோங்க. இந்த இலையை நம்ம எதுக்காக நெருப்பில் வாட்டுறோன்னா, நம்ம இதை பயன்படுத்தி தான் இன்றைக்கி vadai செய்ய போகிறோம். இந்த இலை கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம நெருப்பில் வாட்டி எடுத்திருக்கோம். இப்போ இந்த வாழை இலையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாழை இலையை எதில் யூஸ் பண்ணணும்னா, இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. எந்த டிசைனில் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கரண்டியில் இந்த வாழை இலையை இது போல் நல்லா சுற்றி விட்டுருங்க.
இது கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாழை இலை வாங்கும்போதே அந்த கடையில் இந்த மாதிரி வாழை நார் கிடைக்கும், அது இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட நார் இல்லை அப்படின்னா நீங்கள் நூல் இருந்தால் அது கூட பயன்படுத்திக்கலாம். அது பயன்படுத்தி இதை நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. பிகினராக இருக்கிறவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கு அந்த வடையை ரவுண்டாக தட்டி போட தெரியாது. நம்ம கையிலேருந்து அந்த வடை விழுகும்போது சில நேரம் அந்த எண்ணெய் பட்டு நம்ம கை கூட புண்ணாயிடும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரொம்ப வருஷமாக வடை செய்கிறீங்க, உங்களுக்கு வடை செய்கிறது ரொம்ப ஈஸினா அவங்களுக்கு இது தேவையில்லைங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் கல்யாணம் பண்ணி புதுசாக மாமியார் வீட்டில் இருக்கீங்க, வடை செய்யவே தெரியாது அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு நம்ம வச்சுருக்க மாவை இது போல் உருட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் இந்த வடையை இது போல் கரண்டியிலேருந்து தட்டி போட வைங்க. அவ்வளோதாங்க. கரண்டியை ரெண்டு லைட்டாக ஆட்டினீங்கனாலே அந்த வடை மாவு அழகாக உள்ளே விழுந்துரும். நம்மளோட வடையும் நல்லா ஷேப்பாக இருக்கும். அந்த எண்ணெயும் நம்மளை கையில் படாது. கொஞ்சம் வயசானவங்களாம் இருக்கீங்கன்னா எண்ணெயில் கை பட்டு புண்ணாயிரும்னு பயப்படுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கரண்டியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதனால நம்ம கையில் எண்ணெய் படாது. இந்த வடையும் நமக்கு விருப்பப்படுற ஷேப்பில் நல்லா ரவுண்டாக கிடைக்குங்க. ரொம்ப சூப்பரான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். உளுத்தம் பருப்பை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா அரைக்கும் போது வடை நல்லா உப்பி வரும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம எண்ணெயில் படாமல் நம்மளோட கை சுட்டுக்காமல் வடையை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக செய்ய இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான இந்த மாதிரி துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக ஜீன்ஸ் மாதிரி கிளாத் இருந்ததுன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த ஷார்ட்ஸை நல்லா சுருட்டி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் தேய்க்கும் போது நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணுவோம். அப்போ அந்த தண்ணி எல்லாமே நம்ம மேலே தெரிச்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம எங்கேயாவது கிளம்புற சமயத்துலலாம் நம்ம மேலே பட்டுருச்சுன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஈரமாயிடும். அது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பேண்ட்டை போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி சிங்க்குக்கு நடுவில் இது போல் நல்லா தடிமனாக இருக்க துணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள். தண்ணி ஒரு சொட்டு கூட உங்கள் மேலே தெறிக்காதுங்க. பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாமே நம்ம இடையில வச்சுருக்க அந்த துணி மேலே பட்டுரும். இதனால பின்னாடி நிற்கிற நம்ம மேலே ஒரு சொட்டு தண்ணி கூட படாது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு வாழைப்பூ சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை செய்யவே மாட்டாங்க. சில பேருக்கு இது எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரியாது. இது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த வாழைப்பூக்களை நல்லா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் இருக்க பெரிய சைஸ் பூவை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரெண்டு கைகள்லையும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை நல்லா இது போல் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பூவிலேருந்து வரக்கூடிய அந்த கரை நம்ம கையில் பட்டுச்சுன்னா அது போகாது. அதுக்காக தான் நம்ம இது போல் கையில் கத்தியிலலாம் தேங்காய் எண்ணெய் பூசியிருக்கோம். இப்போ இந்த வாழைப்பூவோட அந்த மேலே இருக்கிற அந்த மஞ்சள் கலர் பகுதியை உங்கள் கைகளால் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை மொத்தமாக இது போல் கத்தி பயன்படுத்தி இழுத்தீங்கன்னா அப்படியே அந்த உள்ளே இருக்க மகரந்தம் வெளியில் வந்துருங்க.
இது கொஞ்சம் பாய்சன். இதை நம்ம சாப்பிட்டோன்னா டைஜஷன் ஆகாது. இது நம்ம இது போல் கத்தி பயன்படுத்தி மொத்தமாக ஈஸியாக எடுத்துடலாம். நடுவில் இருக்க இந்த இதழ்களை இது போல் கத்தி வச்சு சுரண்டி விட்டுட்டு அதையும் இது போல் மொத்தமாக இழுத்து எடுத்தீங்கன்னா அழகாக வந்துருங்க. சில பேர் இந்த இதழ்களுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய சைஸ் இதழ்களையும் பிச்சு எடுப்பாங்க. சில பேர் அப்படியே கூட கட் பண்ணி போட்டுருவாங்க. இது போல் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூக்களை இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பூவை மொத்தமாக நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் குயிக்காகவும் க்ளீன் பண்ணிடலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இடிகள் வச்சுருப்போம். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுக்குமே நம்ம கபோர்டில் வச்சு க்ளோஸ் பண்ணாலும் இந்த மாதிரி இருக்க பொருட்களுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி இந்த இடிகளுக்கு சூப்பரான ஒரு மூடி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த இடிகள் ஃபுல்லாகவுமே நமக்கு க்ளோஸாக இருந்ததுன்னா இதுக்குள்ளே எந்த பூச்சியும் போகாது. இது ஓப்பனாக இருக்கிறதுனால இதில் பல்லி கரப்பான்பூச்சியெல்லாம் ஏறிடும். இதனால இதை ஒரு ஒரு முறை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இதை கழுவி நம்ம தொடச்சி பயன்படுத்துகிறதா இருக்கும். இனிமேல் அப்படி செய்ய தேவையில்லைங்க. நீங்கள் இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீளமாக இருக்கிற ஒரு வேஸ்ட்டான டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி டப்பாவில் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு டப்பா தான் எடுத்திருக்கேன். இந்த நீளமாக இருக்க டப்பாவை நல்லா ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டப்பாவை அப்படியே அந்த இடிகள் மேலே கவிழ்த்து வச்சிருங்க. இது கரெக்டாக செட் ஆகுங்க. இது போல் வைக்கும்போது இந்த டப்பாக்குள்ளே எந்தவித பூச்சியும் உள்ளே நுழையாது. இதனால நம்ம டப்பாவை ஒரு முறை வாஷ் பண்ணோன்னா அடுத்த முறை அதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி இதை வாஷ் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.